ஹலோ வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, SBOவில் மார்க்கெட்டிங் பிளான் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை நம்ம என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து ஃப்ரீ ஜாயின் தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதில் நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லி பார்த்துடலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாங்க. ரூல்ஸ் எல்லாம் நீங்களே படித்து பார்த்துங்க. PDF தேவைப்படுறாங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், டெலகிராமில் அனுப்புகிறேங்க. ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், சரிங்களா? அதில் வந்துட்டு டெய்லி வந்துட்டு 5 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு, ஒரு மாதத்துக்கு 150 ரூபா, சரிங்களா? அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா சேர்ந்தோன்னா ரெடீம் பண்ணிக்கலாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். அந்த ஐடி வந்துட்டு யார் பேரில் ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்க பேரில் தான் அக்கௌண்ட் இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுக்க முடியும். இதுதான் மிக முக்கியமான கண்டிஷன். இது வந்து ஃப்ரீ பிளானுங்க. லைஃப் டைம் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு நீங்கள் எந்த விதமான பணமும் கட்ட வேண்டியதில்லை. டெய்லி ஒரு டாஸ்க் பண்ணுறீங்க, 5 ரூபா சம்பாதிக்கிறீங்க. அடுத்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இது வந்து ஒரு டாஸ்க்குக்கு 50 ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்குங்க, 1100 ரூபா பெர் மந்த். நம்ம ரெடீம் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. இது மாதம் மாதம் விட்ரால் பண்ணிக்கலாங்க. இதுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணிங்கன்னா 5999 ரூபா. இது வந்து ரெஃபரல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாரையுமே வந்துட்டு சேர்த்து விட்டு தான் நீங்கள் வந்து எடுக்கணும்னு இல்லைங்க. இதில் வந்துட்டு earn up to 20,000 நீங்கள் வந்துட்டு சம்பாரித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி வந்துட்டு இதில் ரீபர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்து மார்க்கெட்டிங் அசோசியேட், அடுத்த பிளான். நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு 50 ரூபா டாஸ்க்குங்க. ரெஃபரல் பண்ணிங்கன்னா 1000 ரூபா கமிஷன் கிடைக்கும். ஒரு ரீபர்ச்சேஸ் வந்து 500 ரூபா கிடைக்குங்க. ரெஃபரல் லிமிட் வந்து 40, ஒரு ஆள் வந்து நீங்கள் 40 தான் பண்ண முடியும். இன்ட்ரோ கமிஷன் வந்து 20% வந்து ஒரு டாஸ்க் கிடைக்குங்க, சரிங்களா? இதில் வந்துட்டு எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்குறாங்க. அது நீங்கள் ஜாயின் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுக்கு. மேலே என்ன பிளான் சொல்லணும், இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக இருந்தால் இதில் இருக்குது. இது நீங்கள் ஒருத்தர் சேர்த்துனா போது நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாறிடலாம். ஆனால் பேமெண்ட் அமௌண்ட் ரெண்டுக்கு ஒன்று தாங்க, 5999. ஓகே, அடுத்து வந்துட்டு என்னென்ன கிடைக்கும் என்னென்ன கிடைக்காது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு individual marketing, marketing associate. Marketing executive பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் கிடைக்கும், ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். மேக்ஸிமம் ரெஃபரல் 40 பேருங்க. இன்ட்ரோ இன்கம் கிடைக்காது, ரீபர்ச்சேஸ் இன்கம் கிடைக்காதுங்க. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு அதே தான், டெய்லி இன்கம் கிடைக்கும், ரெஃபரல் இன்கம் கிடைக்கும், இன்ட்ரோ இன்கமும் ரீபர்ச்சேஸ் இன்கமும் கிடைக்காது. ஆனால் மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? அடுத்து ரூல்ஸ் போடுறாங்க. என்னென்ன ரூல்ஸ்னு பார்த்துடலாம்.
To become a marketer with your legal as form request reward points worth 6000 absolutely BuyMote super markets. நீங்கள் 5999 வந்துட்டு பே பண்ணுறீங்களா, அதுக்கு உண்டான ஈக்குவல் வேல்யூ இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்துட்டுங்க பைமோட்டில் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அது என்னென்னு பார்த்துடலாங்க. Once you reach earning 20,000 will be repurchase. நான் ஏற்கனவே மேலே சொல்லியிருக்கிறேன். If mandatory the user of have a active PAN account shall be mapped their PAN. அதாவது நீங்கள் கொடுத்துருக்கிற பேர், mail ID, bank account, PAN card எல்லாத்துலேயும் பேர் வந்து சேமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. The ID making you who the fail perform given task continuous period 5 days shall be subject termination. நீங்கள் வந்து 5 நாளைக்கு ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ஐடி டெர்மினேட் செய்யப்படும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த mail ID, PAN card, bank account வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கண்டினியூ ஒர்க் பண்ணி ஆகணும். 5 நாள் கண்டினியூ ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ஐடி டெர்மினேட் ஆயிரும். அது எந்த பிளானாக இருந்தாலும் சரிங்க, free plan, marketing executive, associate எல்லாத்துக்கும் ஒரே பிளான் தான், ரூல் தாங்க. ரெஃபரல் இன்கம் வந்துட்டு 24 ஹவர்ஸ் கிரெடிட் ஆயிடும்னு போட்டிருக்கிறாங்க. 20% டிடக்ஷன் போக. No payments of you finish or connected SBO you purchase relevant purchase service from affiliated partners. இதில் வந்துட்டு நீங்கள் எஸ்பிஓக்கு வந்து எந்த விதமான பேமெண்ட் நீங்கள் பண்ண போகிறலன்னு சொல்லியிருக்கிறாங்க. Successful conversion successful sale made referral. ஒரு ரெஃபரல் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கீழே தான் இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் வந்து உங்களுக்கு தான் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. Task subject to availability of any vary daily. அதாவது டாஸ்க் வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. Refund policy respective affiliate partner applies SBO shall be not liable for any refunds. இனிமேல் வந்து ரீஃபண்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் அந்த சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லையா நீங்கள் வந்துட்டு 5 நாள் ஒர்க் பண்ணாமல் இருங்க, உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகி நீங்கள் வெளியே போயிடலாம். அதுக்கப்புறம் கட்டின காசு வராதுன்னு சொல்லிட்டாங்க. A detailed user agreement will be issued on upon onboarding. நீங்கள் வந்து உள்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி யூசர் அக்ரிமெண்ட் இருக்குது, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணால் தான் சைன் உள்ளே லாகின் பண்ணியே போக முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்த்துக்குங்க. To be eligible of any programs you should be have qualified also 10 or equivalent and must be age 8 or 18 or above. அதாவது 10வது கிளாஸ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் 8 18 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 10வது முடிச்சிருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா, அதை விட நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறது வந்துட்டுங்க, ஒரு இன்டர்நெட்டை யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். மொபைலை வந்து நார்மலாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணுறது, மெயில் ஐடி பார்க்குறது, மெயில் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில பேசிக் ஒர்க் தெரிஞ்சிருக்கணுங்கிறதான் சொல்கிறாங்க. This is a marketing contract is RBC will consider the as employment.
இந்த கான்ட்ராக்ட் வந்துட்டுங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஃப்ரீலான்சர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணுங்க. இது வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது. All payments are subject total to deduction 20% are include TDS. TDS பிடிச்சது, டிடிஎஸோடு சேர்த்து 20% பிடிச்சது போக நீங்கள் விட்ரால் கொடுக்குற அமௌண்ட்டில் வரும். இப்போ ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 20% 800 ரூபா கைக்கு வருங்க. இவ்வளோ தான் நம்ம பிளான். இதில் வந்து திருப்பியும் சொல்கிறேங்க, free join life time daily 5 ரூபா சம்பாரிச்சிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 500 ரூபா சேர்ந்தால் விட்ரால் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், இதுக்கும் மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னாங்க, பேமெண்ட் வந்து ஒன்று தாங்க. நீங்கள் ரெஃபரல் பண்ணால் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாறலாம், இல்லையா நீங்கள் வந்து டெய்லி ஏர்ன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு கீழே டேரெக்டாக ஜாயின் பண்ணவங்க வந்துட்டு டெய்லி அவங்க ஒர்க் பண்ணுற டாஸ்க்லேருந்து 20% உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் வரும். ப்ளஸ் ஒருத்தர் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒன் டைம் கமிஷன் 1000 ரூபா வரும். இவ்வளோ நம்மள உள்ள வித்தியாசம். இதை வந்து நார்மலாக பார்த்துக்குங்க. தேவைப்படுறவங்க வந்து என்னோடய டெலகிராம் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் ப்ளஸ் வீடியோ எல்லாமே தர்றேன். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுற ஐடியா இருந்தால் பண்ணலாம். யாருக்கு கீழே வேணாலும் உங்கள் நண்பர் தெரிஞ்சவங்க ஜாயின் பண்ணுங்கள். தெளிவாக தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி.